ஏட்டி இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
ம் பரவாயில்ல ஆச்சி, அப்பப்போ கொஞ்சம் வாந்தி வர மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு சரியான மாதிரி இருக்கு. ஏதாவது சாப்பிட்டாதே உடனே வாந்தி வந்துடுது.
மாசமா இருக்கும்போது இந்த வாந்தி மயக்கம் தலை சுத்தல இதெல்லாம் சாதாரணம். நீ பாட்டுக்கு வாந்தி வந்துட்டே கிடக்குன்னு ஏதாவது மருந்து மாத்திரை வாங்கி வாயில போட்டுக்க போறவா. அப்படி இல்லைன்னு சாப்பிடக்கூடாது டியா.
சரி ஆச்சி, எத்தனை முறை தான் அதையே சொல்லுவ, எதுவும் சாப்பிடல விடு.
இந்த பரோட்டி மாசமா இருக்கிற பிள்ளை ஏதாவது சாப்பிடணும்னு ஆசை வச்சிருந்துச்சுன்னு வச்சுக்க, உடனே உன் மாமனார் கிட்டயோ இல்லை உன் பிடிச்சிக்கிட்டே சொல்லி வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்டு அதை விட்டுவிட்டு மனசுலேயே வச்சுக்காத. அப்புறமாட்டிக்கு குழந்தைக்கு காதுல சீல் ஒடியும்னு சொல்லுவாங்க.
என்னது காதுல சீல் வடியுமா? இது என்ன புது கதையா இருக்கு?
உண்மையை தாண்டி சொல்றவா, அந்த காலத்துல அப்படிதான் சொல்லுவாங்க பாத்துக்க. நம்ம ஏதாவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா உடனே வாங்கி சாப்பிடணும், இல்லாட்டி குழந்தைக்கு காதுல சீல் வடியும் பிறந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலக்கே மாசமா இருக்கிற பிள்ளைங்க எது மேல ஆசைப்பட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாங்க.
ஓஹோ, மாசமா இருக்கிற புள்ள எது ஆசைப்பட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாங்களா?
ஆமாம் டியாய்,
அட இது கூட நல்லா இருக்கே. மாசமானா பல சலுகை இருக்கு போல இருக்கே. எந்த வேலையும் செய்யாம ஃபுல் டைம் ரெஸ்ட் எடுக்கலாம், பிடிச்சதை வாங்கி சாப்பிடலாம், என்ன வேணுமோ கேட்டு செஞ்சிருக்கலாம். நாம யாரு என்ன சொன்னாலும் நம்மள யாரும் எதுவும் திட்ட மாட்டாங்க. எல்லாரும் நம்மள மகாராணி மாதிரி நடத்துவாங்க. செம்ம ஜாலியா இருக்காச்சி.
ஆமாம் டியா. பிள்ளை பெக்கிறது என்ன சாதாரண விஷயம் நினைச்சுக்கிட்டியோ? அதெல்லாம் உசுறு போற விஷயம். ஒவ்வொரு பொண்ணும் மறுபிறவி எடுத்து வரணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் தாங்கிக்கிட்டு தான் பிள்ளைய பெற்று வரணும். சும்மா கிடையாது பாத்துக்க. வீட்டுக்கு வந்த மருமக குடும்ப வாரிசை சுமக்கும் போது அந்த குடும்பமே சேர்ந்து அவளும் சுமக்கணும்டி. அதெல்லாம் பாக்கியம் பாத்துக்க.
இந்த பாக்கியம் கிடைக்காம தான் இத்தனை நாளா கஷ்டப்பட்டு கிடந்தேன். இப்போ சந்தோஷமா கிடைக்கும். பரவாயில்ல, லேட்டா வந்தாலும் என் பிள்ளை லேட்டஸ்டா வருவான்ல.
பிறகு போற பிள்ளையோட ராசியால உன் புருஷனும் நீயும் சந்தோஷமா இருக்கணும் பாத்துக்க. உங்களுக்கு இருக்கிற கடன் எல்லாம் அடிச்சு விட்டு சீக்கிரமா ஒரு பெரிய கட்டிடமா கட்டி நீங்க முதலாளியா உட்கார முடியும். அதாண்டி இது எந்த ஆயாவோட ஆசை. அது நான் சாவறதுக்குள்ள நடக்கணும், அவ்வளவுதான் சொல்லுவேன். நீங்க சந்தோஷமா இருக்கிறது என் கண்ணால பார்த்துவிட்டு செத்தா போதும், என் கட்டை வெந்து போடும்.
ஐயோ ஆச்சி, இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுக்கிட்டே கட்ட வேகலன்னா என்ன, ஒரு அஞ்சு லிட்டர் பெட்ரோல் வாங்கி ஊத்தி விட்டா மட மடன்னு வேகுற போது.
ஆ அடி பாவி, விட்ட நீயே ஊத்தி கொளுத்தி விடாது போல இருக்கே. ஏமா தாயே அப்படியே செஞ்சிடாதுக்கு.
சரி அதை விட ஆச்சி. நீ என்ன சொன்ன, மாச்சமா இருக்கிற பிள்ளைக்கு எது ஆச்சப்பட்டு கேட்டாலும் உடனே வந்து செஞ்சிடணும் அப்படிதானே?
ஆமாண்டிய,
இதோ வாரேன். என்னங்க
சொல்லுமா சின்ன பொண்ணு, என்ன?
என்னங்க, எனக்கு பரோட்டாவும் கோழிக்கறியும் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, கொஞ்சம் வாங்கிட்டு வந்து தரீங்களா?
கொண்டே போடுவேன்.
என்ன ஆச்சி, நீ தானே சொன்ன ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா உடனே உன் புரிச்சுக்கிட்டே சொல்லு வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்றேன் அப்படின்னு. இப்போ என்ன கொண்டு போடுன்னு சொல்ற?
கேட்டியா, சாப்பிடணும்னா ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு பழம்னு ஏதாச்சும் ஒன்று வாங்கி சாப்பிடு. அதை விட்டுவிட்டு ஆரோக்கியம் இல்லாததை வாங்கி சாப்பிட்டுட்டு கிடக்கவா? அதுல என்ன சக்தி வரும் சொல்லு பார்ப்போம். உடம்புக்கு பிரச்சனை தான் வரும். கடையில் விற்கிறது எல்லாமே ஆபத்து தான். அது என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. ஆனால் அடிக்கடிக்கு சாப்பிட்டா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பார்த்துக்க. இந்தா பரோட்டாவில் எது செய்வாங்க? மைதா மாவு. மைதா மாவு பூரா சக்கை, அதில் ஒரு சத்தும் கிடையாது. அது போய் சாப்பிட்டா உடம்புக்கு கேடு தாண்டி வரும். கோழிக்கறி உடம்புக்கு சூடு, உனக்கு ஆகாது பார்த்துக்க. கோழிக்கறி சூடு, உடம்புக்கு கேடு. அதையும் அந்த பரோட்டாவும் சாப்பிடணும்னு சொல்றவா?
இந்த பாரு ஆச்சி, நான் கேட்கறது வாங்கி தரணும், இல்லாட்டி குழந்தைக்கு காதுல சீல் வடி நீ தானே சொன்ன.
சரிட்டி, கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமேலே சாப்பிடு. ஒரு எட்டு ஏழு எட்டு மாசம் ஆகட்டும். இப்போ இதுக்கு இந்த மாதிரி சூடான பொருள், இனிப்பு பொருள் இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது.
சின்ன பொண்ணு ஆச்சி தான் சொல்றாங்கல்ல, கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமாட்டி வாங்கி தரேன்.
நீ மாசமா இருக்கிறன்னு உன்னைய பொத்தி பொத்தி வளர்த்துட்டு கிடக்கேன். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா ஒருத்தர் கண்ணு மாதிரி ஒருத்தர் இருக்காதுன்னு சரி, அதனால தான் இன்னும் மாசமா இருக்கிற விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாம வச்சு கிடக்கும். நீ என்னடான்னா அஹ், இ- விஷயத்துக்கு ஆடிட்டு கிடக்குவா. அவனை இருட்டி கொஞ்ச நாளைக்கு.
அம்மாடி மருமவளே, அஹ் உனக்கு ரொம்ப ஆசை இருந்தா சொல்லு. அஹ் ஒரு நாள் சாப்பிட்டா ஒண்ணும் ஆகாது. ஒரே ஒரு பரோட்டாவும் ஒரு நாலு பீச்சு சிக்கன் கறியும் வச்சு சாப்பிடலாம்.
பரவாயில்ல அங்கிள், அதான் ஆச்சி எல்லாம் சொல்லுறாங்க. அப்புறமாட்டிக்கு நான் சாப்பிட்டு போட்டு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் அப்பலே சொன்னேன் நீ கேடி அடி அப்படின்னு எங்க ஆச்சி கத்தும். அதனால வேண்டாம் விடுங்க, இன்னும் கொஞ்ச நாள் போட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
அதுவும் சரிதான். சாப்பாடு என்ன எங்க போக போகுது? எல்லாம் இங்க சுத்தி சுத்தி நம்மள சுத்தி தான் பூரா கடையா கிடக்கு. வேணுன்றப்ப வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டா போச்சு. வேற ஏதாச்சும் வேணும்னா சொல்லுமா. சின்ன பொண்ணு, மாசமா இருந்தா மாங்காய் சாப்பிடணும்னு தோணும்னு சொல்லுவாங்க. உனக்கு வேணும்னா சொல்லு, நான் போய் பக்கத்து தோட்டத்துல மாங்காவை பறிச்சுட்டு வரேன்.
மாங்காவா?
ம் ம் ம்.
மாங்காய் கூட சூடுதே, இருந்தாலும் ஏதோ வாய் கொஞ்சம் க- வாந்தி வராம இருக்கிறதுக்கு கொஞ்சம் புளிப்பா சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. வேணும்னா ஒரு மாங்காய் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு பீச்சு ரெண்டு பீச்சு சாப்பிடலாம்.
இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் சாப்பிடணும்னு தோணலை. ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நான் சொல்லுறேன். அஹ் அதெல்லாம் விட்டுறிய. என் வளகாப்பு நல்லா கிராண்டா பண்ணுவீங்களா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி கேட்டுவிட்ட? அம்மாடி மருமவளே, உங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தையும் எங்களால கண்குடியிலே பார்க்க முடியல. நீங்களே இஷ்டப்பட்டுக்கிட்டு கோயில்ல தாலியை கட்டிட்டு வந்துட்டீங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மவன், அவன் கல்யாணத்தை பாக்குறதுக்கு எனக்கு கொடுப்பனை இல்லை. சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆனா உங்க வளகாப்பாச்சி நல்லா வசதி இல்லைனாலும் ஊரே வாய் அடிச்சு போற மாதிரி பெரிய அளவுல பண்ணிட மாட்டேன்.
வளகாப்பா? இவ வாந்தி எடுத்தே ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளார வளகாப்பை பத்தி பேசுற அளவுக்கு வந்துட்டாங்களே. இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு என்னென்ன ஆசை இருக்கோ அத்தனையும் சொல்லு. நம்ம வளர்க்காப்புல அது பெருசா பண்ணிடுவோம்.
ம் ம், சரிங்க. இந்தா வளகாப்புனா ஒன்பதாவது மாசம் தான் பண்ணணுமா? ஒவ்வொரு மாசம் பண்ணக்கூடாதா?
ஏட்டி கூறு கட்டவில்லை, அப்படி இப்படி பண்ணுவாங்க. ஒன்று அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம், ஒன்பதாவது மாதம் இப்படிதான் வளகாப்பு பண்ணுவாங்க. மாசம் மாசம்லாம் பண்ண மாட்டாங்கடி.
ஐயோ எனக்கு தெரியும் ஆச்சி, இருந்தாலும் மாசம் மாசம் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்குமேனு தோணுச்சு.
மொகர கட்டை இவன் மூஞ்சிக்கு மாசம் மாசம் வேற வளகாப்பு கேக்குது. சே, ஒரு வளகாப்புக்கே வழி இல்லாம கிடக்கு, இதுல மாசம் மாசம் வர வளகாப்பு. அம்மாடி மருமவளே, நீ ஆசைப்பட்ட மாதிரியே மாசம் மாசம் கூட வளகாப்பு பண்ணலாம். ஆனா வளகாப்பு பண்றது முக்கியம் இல்ல. அம்மா வீட்டு சைட்ல இருந்து தட்டு வரிசையா வரணும், நகை நட்டு வரணும். அப்படி வருமா உங்க வீட்டு சைடுல?
அதானே, என்னடா இன்னும் வந்து வாயை திறக்கலையே நினைச்சு வந்துருச்சு வரதட்சணை கேட்கறதுக்கு.
என்ன சம்மந்தியம்மா சைலண்டா இருக்கீங்க, சத்தமே இல்ல? உங்க பேத்திக்கு வளகாப்பு பண்ணும்போது சொந்த பந்தனு ஊராரு உறவாளுன்னு எல்லாரும் வருவாங்க. அப்படி வரும்போது உங்க பேத்தி வீட்டு சைடுல அம்மா வீட்டு சார்பா தட்டு வரிசை நகை நட்டு சீருன்னு வருமா வராதா? இல்ல உங்க பேத்திக்கு ஒரு பவுன் நகை கூட போடாம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோன்னு அமுச்சு விட்டுட்டீங்களே, அந்த மாதிரி உன் புடிச்ச வீட்லயே வளகாப்பு பண்ணிக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி விடுவீங்களா?
எட்டி வாயை மூடு.
ஆமா, உடனே என் வாயை அடிக்கிறதுக்கு வந்துருவீங்க. ஊரார் வாயை எப்படி அடிப்பீங்க? வந்து சொந்த பந்தம்லாம் நம்ம சொந்த பந்தம்லாம் ஏற்கனவே நம்ம மேல கோமா கிடக்காத. ஒரே ஒரு புள்ள வச்சுக்கிட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்க ஒத்த வார்த்தை கூட சொல்லாம கிடைக்கலன்னு இப்போ வளகாப்பை வச்சுக்கிட்டு வரவைகளை கேட்க மாட்டாங்க. என்ன மருமக வீட்டு வசதி இல்லையோ ஒன்னுத்தி காணுமேன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க வாயை எப்படி அடிப்பீங்க?
ம், இப்போ உன் வாயை அடிக்கிற மாதிரி தான் அப்பயும் அடிப்பேன்.
ஆமா ஆமா இதே நீங்க சொன்ன மாதிரியே ஊராரே வரும். ஆனா என்ன பண்றது, உங்க அம்மா வீட்டு சைடுல இருந்து ஒருத்தர் வர மாட்டாங்க. உங்களுக்கும் உங்க அண்ணனுக்கு தான் சண்டையாச்சே. இந்தா ஏற்கனவே உங்க அண்ணன் பொண்ணு மல்லி இங்க வந்து சல்லி சல்லியா நொறுங்கி போலாலே, மறந்துட்டீங்களா?
அது எப்படி மறப்பேன்? எல்லாத்துக்கும் காரணமே நீ தானே. என் அண்ணன் பொண்ணை அடி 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 அடிச்சு அவளை இந்த வீட்டை விட்டு விரட்டி விட்டுடல. எனக்கும் என் அண்ணனுக்கும் இருந்த பகையெல்லாம் கொஞ்சம் மறந்த அந்த மனுஷன் எப்படியாவது என் மகனுக்கும் அவன் மகளுக்கும் சம்மந்தம் பிடிக்கலான்னு வந்தான். ஆனா அதுக்குள்ளாரு கரடி மாதிரி உள்ள புகுந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டே நீ தான். ஏன் சம்மந்தியம்மா கட்டண புருஷனே வேற ஒருத்தி பங்கு போட வந்தா எந்த பொண்ணா இருந்தாலும் விட மாட்டா. அதுதான் என் பேத்தி பண்ணிருக்கா. ஆமா ஆமா, என் மாவன் மட்டும் உன் பேத்தியை கல்யாணம் பண்ணலாம், உன் பேத்திக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே இருக்காது. அப்படி இப்படி பேசி என் மாமனை வளைச்சி மயக்க போட்டு விட்டீங்க. இல்லாட்டி உன் பேத்திக்கு இந்த ஜென்மத்திலுமே கல்யாணமே ஆயிருக்காதுல்ல. அதனால தான் இப்படி எல்லாம் பேசுறீங்க.
அம்மா
நீ பேசாம அமைதியா இருடா. ஒரு புரோக்கர் பையன் இந்த மாதிரி பொண்ணு கடைக்கு போய் பாருங்கன்னு சொன்னான். நானும் வந்து பார்த்தேன். கடைசியில பார்த்தா வீடு வசதி இல்லை, சொந்த பந்தம் இல்லை, சொல்லிக்கிறதுக்குன்னு அப்பா அம்மா இல்லை, யாரும் இல்லை. ஆக மொத்தம் இந்த பொண்ணு நல்லா இல்லை. அதனால தான் நாம புறப்பட்டு வந்தோம். ஆனா நீ எங்களுக்கே தெரியாம இவளை கடைசியில லவ் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போய் காதலிச்சு கல்யாணமும் கட்டிட்டு வந்துட்டேன். இந்த கருவத்துல நான் எங்க போய் சொல்றது?
ஏட்டி, தேவையில்லாத வேலை எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணி இந்த ஒரு வருஷமா முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசா வரப்போகுது. இப்போ எதுக்கு மறுபடியும் பழசெல்லாம் கலருவா? முதல்ல இருந்து பேசுற வேலை வச்சுக்காத. முடிஞ்சு போன விஷயத்தை இதோட விட்டுரு. எதுக்கு எடுக்கிறவா?
எத்தே, ஆனா ஒண்ணு, எங்களை யாரும் கட்டாயப்படுத்தல. நாங்க ரெண்டு பேரும் மனசை ஒத்து போய் தான் கல்யாணம் கட்டிக்கிட்டோம். ஆனா நீங்க அவருக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்க. அவரும் அந்த மனசே பாவம் என்ன பண்ணுவாரு, அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு அமையணும்னு என்னை தேடி வந்தாரு. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிக்கிட்டோம்.
சமதியம்மா எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? முடிஞ்சு போச்சு, விட்டுடுங்க. முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க. நீங்க சொல்றதெல்லாம் வாசுவீங்க. என் பேத்திக்கு நான் ஒரு பொட்டு நகை கூட போடாமத்தே உங்க வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டேன். கட்டின புடவையோட வந்தா போதும்னு மாப்பிள்ளையும் கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்துட்டாரு. நான் இல்லைன்னு சொல்லல, கவலைப்படாதீங்க. நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பியாத்தி. எப்படி ஆச்சு கடனை கூட நான் வாங்கியாச்சு. செய்ய வேண்டிய சீரெல்லாம் நான் ஒழுங்கா செஞ்சிருவேன் சமதியம்மா. ஆ ஆ பாக்குறேன் பாக்குறோம் என்னத்தை செய்யறீங்கன்னு என்னத்தை கீழிக்கிறீங்கன்னு. இந்த பாருங்க, உங்க பியாத்திக்கு மட்டும் நீங்க நகை போட்டணும்னா மட்டும் போதாது, என் மவனுக்கும் நீங்க நகை போடணும். சமஞ்சம்மா, எங்க சம்பிரதாயப்படி வளகா பண்ணிக்கு பொண்ணுக்கு தான் நகை போடுவோம், மாப்பிள்ளைக்கு நகை போட்டு பழக்கம் இல்லையே. பழக்கம் இல்லைன்னு பாலில் போட்ட பழம் மாதிரி நழுவு போவாதீங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லாதீங்க. கல்யாணத்தப்போ என் மவனுக்கு என்ன பிரேஸ்லெட்டு மோதிரம் அப்படி செயின்னு வாங்கிய போட்டீங்க, ஒன்றுத்தையும் போடல. இந்த பாருங்க, இப்போ சொல்ற கேட்டுக்கிடுங்க. வளகாப்புக்கு இன்னும் உங்க பொண்ணு உங்க பியாத்தி வளகாப்புக்கு இன்னும் ஒன்பது மாதம் கிடக்கு. உங்களுக்கு இன்னும் நிறைய நேரம் கிடக்கு. அதனால நீங்க கவலைப்படாம காசு சேர்த்து வைங்க. இல்லாட்டி கடனை வாங்கியாச்சும் நகையை எடுத்து வைங்க, சரிங்களா? இப்பவே சொல்லிடுறேன் கேட்டுக்கிடுங்க. என் மவனுக்கு ரெண்டு பவுன்ல கழுத்து செயினும் ஒரு பவுன்ல மோதிரமும் அப்புறமேட்டுக்கு பிரேஸ்லெட்டும் போட்டே ஆகணும்.
அம்மா, இப்ப நகைலாம் எதுக்குமா? எனக்கு எதுவும் வேணாம்.
வாய முட்டுட்டேன். உன் உன் மாமியார் வீட்டுல இருந்து நகை போட்டாங்களா இல்லையான்னு மற்றவங்களுக்கு தெரியணும்ல, அதனால தான் சொல்லுவேன். அந்த நகையை வாங்கி நான் ஒன்றும் என் சுருக்கு பையில சொருகிக்க போறது கிடையாது. நீ தான் கௌரவமா போட்டுக்கிட்டு நாலு இடத்துக்கு போயிட்டு வர போறவ, அதனால தான் சொல்லுவேன். இந்த மாதிரி இந்த வீட்டு நேரம் கஷ்டப்பட்டுட்டேன் என் மாமன். இதுக்கப்புறமா அவனுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. நான் சொன்ன மாதிரி அவனுக்கு கழுத்து செயின் மோதிரம் பிரேஸ்லெட்டு இதெல்லாம் போட்டுதே ஆகணும். அதுக்கப்புறம் உங்க பொண்ணுக்கு போட வேண்டிய நகையை போடுங்க. அப்புறம் புள்ள பிறந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு பேர் வைக்கும்போது கழுத்துக்கு ஒரு பொண்ணு நகையும் அருணா கொடி வெள்ளி கொளிச்சு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்படிங்கப்பா, தங்க விற்கிற விலைக்கு இவங்க என்ன கழுத்துக்கு காதுக்கு மூக்குக்குன்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டே போறாங்க. இவங்க சொல்றது பார்த்தா எங்க ஆச்சி பத்து லட்ச ரூபாய் கடன் வாங்கின போல இருக்கே. அந்த வீட்டு அடமானம் போட்டாலும் பத்து லட்ச ரூபாய் வாங்குவதே.
இவ்வளோ நாளா என் புள்ளையோ என் புருஷனோ உங்க பியாத்திக்கு உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு கிடந்தாரு. ஆனா இந்த விஷயத்துல நான் சொல்றத முடிவு. வளகா பண்ணிக்கு நான் சொன்ன அத்தனையும் வந்தே ஆகணும். இல்லாட்டி நடக்கிறதே வேற. அதுக்கப்புறம் உங்க பியாத்தி வாழை வெட்டி உங்க வீட்டில தான் இருக்கணும்.
அம்மா
அடே வாய் முருடா. சம்மந்தி அம்மா போடுற சம்மந்தியா போடுறம்மா, கோச்சுக்காதீங்க. நீங்க சொன்னது வாச்சு வந்தியா. மாப்பிளைக்கும் ஒன்றும் செய்யல, என் பியாத்திக்கும் ஒன்றும் செய்யல, பிறகு பிற புள்ளிக்கும் ஒன்றும் செய்யல. செஞ்சுதானே ஆகணும். செஞ்சிரு செஞ்சிரு. ஆ வாய் பேச்ச செய்யல காட்டுங்க. சும்மா செஞ்சிடறேன் செஞ்சிடறேன்னு பூம்பு மாடு மாதிரி தலையை ஆட்ட வேணாம். என்னத்தை செய்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஆச்சி, தங்கம் ஒரு பவுன் அறுபதாயிரம் ரூபாய் விக்கு. இன்னும் ஒன்பது மாசம் கழிச்சு எழுபதாயிரம் விற்குமோ எண்பதாயிரம் விற்குமோ தெரியல. நீ எதுக்கு அவங்க கிட்ட போ நாங்க போடுறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டே சொல்லு பாப்போம். இதெல்லாம் நமக்கு தகுதிக்கு மீறின ஒரு செயலு, என்னால முடியாதுன்னு அவங்க கிட்ட சொல்ல வேண்டித்தானே.
ஏட்டி சம்மந்தி அம்மா கேட்கறதும் சரிதானடி. பொம்பளை பிள்ளை பொறுத்துட்டா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் போகணும், பொறுப்பா இருந்து தான் ஆகணும். என்னதான் கட்டி கொடுத்தாலும் கை காய்ச்சி கடனை கடனை வாங்கியாச்சும் அஞ்சு பவுனு பத்து பவுனு போட்டு பொம்பளை பிள்ளைய கட்டி தான் கொடுப்பாங்க. ஆனா நான் தான் உனக்குன்னு இது வரைக்கும் எது வரையுமே செஞ்சதே கிடையாது டி. அதனாலக்கே நானும் சரின்னு சொல்லிக்கிட்டேன். இன்னும் ஒன்பது மாசம் கிடக்குதுல, பார்க்கலாம் விடு, கவலைப்படாத. அதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு வழி பண்ணலாம்.
என்னால உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம்.
ஏட்டி கிறுக்கு மாவள, மாச்சமா இருக்கும்போது இப்படிலாம் அழுகாதடி, மனசு உடைஞ்சு போய் இருக்காத. வவுத்துல இருக்கிற புள்ளையும் அதே மாதிரி அழுக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நேரத்துல நீ சந்தோஷமா எப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கணும் பாத்துக்க. யாரு என்ன சொன்னாலும் கண்டுக்காத. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு கம்முன்னு கடை. நீ எப்போ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருந்தாதே வவுத்துல இருக்க புள்ளையும் சந்தோஷமா இருக்கும். முதல்ல கண்ணத்தோட சரட்டி சின்ன பொண்ணு, நான் வந்து இங்க ரொம்ப நாளா ஆயிப்போச்சு, அதனால நான் இங்கே இருந்தா நல்லா இருக்காது, ஊருக்கு கிளம்புறேன். ஆஹா, இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லையப்பா. நாம போட்ட போடலே கிளம்பி ஒரே அடியே ஊருக்கு கிளம்பி போறேன்னு சொல்லிடுச்சே. போகட்டும் போகட்டும், இந்த கிளவி இருக்கிற ஆட்டத்துல தானே இந்த சின்ன பொண்ணு ரொம்ப ஆடிட்டு கிடந்தா. இந்த கிளவி கிளம்பி போகட்டும், அப்புறம் வச்சுக்கிற இவருக்கு கச்சேரிய. என்ன ஒரு வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கி அதிகாரம் பண்ணிக்கிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு வந்தீங்களே. இந்த கிளவி இப்போ கிளம்பி போட்டோம், அதுக்கப்புறம் இருக்கு இந்த சின்ன பொண்ணுக்கு வச்சுக்கிறேன் கச்சேரிய.
என்ன ஆச்சு சொல்ற? என்ன கிளம்புறேன்னு சொல்ற?
ஆமாம் டி, நான் இங்கேயோ எத்தனை நாளைக்கு உட்காந்துருக்க முடியும்னு சொல்லு. ஏதோ உனக்கு ஒரு ஒரு நல்லது நடக்கணும்னு மருந்து கொடுக்கலாம்ட்டேன்னு வந்தேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எந்த ஒரு மருந்தும் சாப்பிடாம உனக்கு நல்லபடியாக குழந்தை உண்டாயிடுச்சு. அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். நான் இங்கே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. ஒன்றும் அழகாப்புக்கு வேணுன்ற பொருள்லாம் வாங்கணும்னா அதுக்கு உண்டான பணம் வேணும். போய் ஏதாவது ஒரு வேலைக்குள்ளே செஞ்சு பொழப்பு பார்த்தா தானே பணத்தை சேர்க்க முடியா. இப்படியே சொல்லிட்டு கிடந்தா எப்படி புறப்பட்டு போறது?
ஆச்சி, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம்ல.
சம்மந்தியம்மா, மாச்சமா இருக்கிற புள்ள நீங்க பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
இல்லைங்க சம்மந்தி, நான் எப்போ சொல்ற ஒரே டைலாக் தான். சம்மந்திங்க வீட்டுல அதிக நாள் உட்காந்து சாப்பிடக்கூடாது, அது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கேன். ஏதோ என் மவ என் பியாத்தி உண்டான சந்தோஷத்துல இங்கேயே ஒரு ஒரு வாரம் போல கடந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கிறது நல்லா இருக்கிறதுல. ஊருக்கு போகணும்ல, அங்கே வீடு வாசல்லாம் பெருக்காம குப்பையா கிடக்கும், அதையும் பார்க்கணும்ல. இந்தா நீங்க கிடைக்கிங்க. என் மகன் போல மாப்பிள்ளை தம்பி கிடக்காரு, அவர் சின்ன பொண்ணுவை நல்லா கவனிச்சுக்கிறாரு. இதுக்கு மேலே என்ன ஒன்று சொல்லுங்க. நான் இருந்தா கூட சின்ன பொண்ணை இப்படி பார்த்துக்க முடியாது. மாப்பிள்ளையும் நீங்க இந்த சம்மந்தியம்மா எல்லாரும் இருக்கீங்கள, நீங்களாம் இருக்கும்போது எனக்கு என்ன பயம் இருக்கு?
என்னதான் நாங்க நல்லா பாத்துக்கிட்டாலும் சின்ன பொண்ணுக்கு உங்க கூட இருந்தது ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு என்ன மாப்பிள, இப்பதான் என் பேச்சு உண்டாயிட்டால, அடிக்கடிக்கு நான் வந்து வேணா பார்த்துட்டு போறேன். ஆனா மற்றபடி நான் இங்கே இருக்கிறது நல்லா இருக்காது மாப்பிள, ஏகப்பட்ட வேலை கிடக்கு. அதனால நான் இன்னைக்கு ஊருக்கு போய் ஆகணும். என்னை கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுருங்க.
ஆச்சி இப்பவே போறியா? சாப்பிட்டு பிடிச்சிட்டு சாயங்காலம் போலாம்ல.
சாயங்காலம் வரைக்கும் இங்க இருந்துக்கிட்டு என்னடி பண்ண போறவா? வீட்டுல போய் சோறை பொங்கிக்கிட்டே போச்சு. அடுப்பு பார்த்தோம்னா அஞ்சு நிமிஷத்துல சோறு ஆக்கி போடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சோறு சாப்பிட்றதுக்கான இங்கே கிடக்க உன் கூட சந்தோஷமா இருக்கணும் தான், அதே போதும். இந்த பரட்டி சந்தோஷமா இருக்கணும், மனசுல வருத்தத்தை வச்சுக்காத. ஏதாச்சும் வேணும்னா மாப்பிள்ளை கிட்ட சொல்லு, மாமனார் கிட்ட சொல்லு. ஆ சரியா?
ம் சரி ஆச்சி.
சம்மதியம்மா பார்த்துக்கிடுங்க, கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கிடுங்க. நான் போயிட்டு வரேன் அப்போ. ஆ பேசிட்டு இருந்தா எப்படி புறப்படுறது? அப்புறம் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. வளகாப்புக்கு ஒன்பது மாசம் கிடக்கு, அதுக்குள்ளார வர வேண்டியதுல வந்துடணும். சரிங்க சம்மதியம்மா. எட்டி உடம்ப பார்த்துக்க, நான் ஊருக்கு போயிட்டு போன போடுறேன் சரியா? ஆ அப்புறமாட்டிக்கு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆ
சரி ஆச்சி, நீ உடம்பு பார்த்துக்கின்னு என்னை பத்தி கவலைப்படாத. இந்த மாதிரி நீ உன் பாட்டுக்கு இங்கிட்ட அங்கிட்டுமா வேலைக்கெல்லாம் போகாத, வெயில் அங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு கிடக்காத, சரியா?
சரிட்டி, பச்சைக்கிளி பிள்ளைகிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு சரியா? நான் போ போகும்போது பார்த்தேன்னா சொல்லிட்டு போறேன், இல்லாட்டி நீ சொல்லிட்டு நான் ஊருக்கு போயிட்டு அப்புறமாட்டிக்கு வரேன். ஆ
சரி ஆச்சி. ஆச்சி சரி வாங்க, நான் அப்படிதான் போறேன். அப்படியே உங்களை பஸ் ஸ்டாண்ட்லயும் ஏற்றி விட்டுட்டு ஒரு அடி நான் வேலைக்கு கிளம்புறேன்.
சரிங்க மாப்பிள்ள, நான் போய் பையன் கொண்டு வரேன். கிழவி கதை க்ளோச்சி. இனிமேட்டு நான் தான் இந்த வீட்டில் மாச்சி. இனிமேட்டு இருக்கு இந்த சின்ன பொண்ணுக்கு ஆப்பு வைக்கிறேன். என்னையே அரை வாங்க வச்சால இனிமேட்டு இவ கணக்கு இரு. மாச்சமா இருக்கணும் மாச்சமா இருக்கன்னு என்னைய வாங்கு வாங்கன்னு வேலை வாங்கினா மண்ணாங்கட்டி பிடிச்சவன். இவளை எப்படி என்ன செய்யணுமோ அப்படி செய்யறேன்.